அதாவது ஸ்டைல ஒரு ஓட்டுற வண்டி ஆனா போனா போனா அங்க வந்து கச்சி குடி ஓட்டி இருக்காங்க வண்டியில வண்டில கச்சி குடி ஓட்டி இருக்காங்க ஆமா வண்டியில கச்சி குடி எடுத்து எடுத்து அங்க போனா அவ்வளவு வண்டியில நாலு நாலு பெரியவங்க எல்லாம் அங்க போனா நாலு குழந்தைங்க ஏழு பெரியவங்க எல்லாம் வந்து இருக்காங்க நாலு குழந்தைங்க ஏழு பெரியவங்க எல்லாம்

ஆனால் இது சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அமராவதி தான் இருந்தார் செந்தில் பாலாஜி